October 1 வாங்க, என்ன அப்டேட்டுன்னு பார்ப்போம்.
ஓ, இந்த அப்டேட்டு தானா? வாங்க, என்ன அப்டேட்டுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர், கமர்ஷியல் சிலிண்டர் வந்து 16 ரூபா உயர்ந்து 1754 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இது வந்து அக்டோபர் 1லேருந்து நடைமுறைக்கு வந்துள்ளது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஆதாரோட சேவை கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க. நார்மலாக முகவரி மாற்றம் சேவை கட்டணம் 50 ரூபா இருந்துச்சு, 75 ரூபா ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ மற்றும் இதர சர்வீஸ்க்கெலாம் 100 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து 125 ரூபா உயர்த்தியிருக்காங்க. இதுவும் அக்டோபர் 1லேருந்து நடைமுறை வந்துள்ளது. ரயில்வே, அதில் என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தக்கல்ல பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட்டு 15 நிமிஷம் தக்கல்ல பண்ணும்போது ஆன்லைன் மூலம் ஆதாரை வந்து பதிவு பண்ணியிருக்கணும். நம்ம IRTC ஐடியில் அதை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும். இது வந்து தக்கல்ல மட்டும் இருந்தது, இப்போ வந்து எல்லா முன்பதிவுக்கும் இதை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது UPI, அதில் என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மணி ரிக்வெஸ்ட் கொடுப்பீங்களே, அதை வந்து தனிநபருக்கு இடையே மணி ரிக்வெஸ்ட் கொடுப்பதை முற்றிலுமாக நீக்கியிருக்காங்க. இது வந்து தனிநபருக்கு மட்டும்தான். மற்றபடி மற்ற நிறுவனங்கள்லேருந்து ரிக்வெஸ்ட் கொடுக்குறது, ஆன்லைன் பேமெண்ட்டு, EMI payment அதுக்கெலாம் வந்து பொருந்தாது. மெம்பர் டு மெம்பர் பண்ணால் மட்டுமே இது பொருந்தும். அடுத்தது SBI, அதில் என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அக்டோபருக்கான அப்டேட் கிடையாது, நவம்பர் அப்டேட்டு. அதை வந்து அக்டோபரில் இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மொபைல்லேருந்து வாலெட்டுக்கு பணம் அனுப்புனீங்க அப்படின்னா 1% வந்து பேங்க்லேருந்து உங்களுக்கு பிடிப்பாங்க. நீங்கள் அனுப்புகிற அமௌண்ட்லேருந்து 1%. இது வந்து ஸ்கூல் காலேஜுக்கெலாம் பேமெண்ட் கட்டுவீங்களே ஆன்லைன்லேயோ இல்லை ஸ்கூலில் டேரெக்டாகவே கார்டு வழியாக கட்டுவீங்களே, அதுக்கெலாம் இந்த இது கிடையாது. ஒன்லி மொபைல்லேருந்து வாலெட்டுக்கு மாற்றினா மட்டும்தான் இது. இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.